மூலமாக ஒரு சமுதாயத்திற்கு நல்லது ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய சில துறையில் சார்பாக பொறுப்பாளர்கள் இருக்காங்க. திரு ஐயா அஞ்சானஞ்சன்ஜி அவர்களையும், அடுத்ததாக பொன்னுவேல்ஜி அவர்களையும், அடுத்ததாக குழந்தைவேல்ஜி அவர்களையும், அடுத்ததாக சுதாகர் திலக்ஜி அவர்களையும், நல்லுசாமிஜி அவர்களையும், அழகர் சாமிஜி அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். அடுத்ததாக எந்த ஒரு சூழ்நிலையும் பொறுப்பு எடுத்துக்கொண்டு நாம் பணி செய்ய வேண்டும் என்கிற சிந்தனையோடும் பல இக்கட்டான சூழ்நிலையும் தன்னை அர்ப்பணிப்போடு பணி செய்யக்கூடிய விழா பொறுப்பாளர்கள் எஸ் கோபாலகிருஷ்ணன்ஜி, ராஜாராம்ஜி, குமரேசன்ஜி, ராதா தங்கையாஜி, காவடி சரவணன்ஜி, கணேசன்ஜி, கோபிநாத்ஜி, லோகநாதன், சுப்பிரமணியன் கலாத்துறை ஆகியோர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். அடுத்ததாக விழா குழுவினர் என்று சொல்லக்கூடிய ஒட்டுமொத்த கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்து சகோதரர்கள், தேசிய சிந்தனையாளர்கள், ஆன்மீக சிந்தனையாளர்கள் அத்தனை பேர் அவர்களும்.